அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு, அவசரமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய பல சேர்க்கைகளோடவே வர இருக்குதுங்க. இந்த நாளை யார் ஒருத்தங்க பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஆடம்பரமான வாழ்க்கையை வந்து வாழ முடியும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்ன விசேஷம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் ஆறாம் தேதி, வைகாசி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. வளமான வாழ்க்கையை வாழணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும் அப்படிங்கும்போது இந்த வளர்பிறை ஏகாதசியை பயன்படுத்திக்கிறது அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அதுவும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்குரிய இந்த வெள்ளிக்கிழமை நாள்லேயே அவருடைய மணவாளனான, அதாவது கணவரான பெருமாள் வழிபாட்டுக்குரிய ஏகாதசி திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். மேலும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் இந்த ஏகாதசி வர்றதுனால இதை சுக்கிரவார ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். மேலும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசி திதிக்கு மோகினி ஏகாதசி அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. இந்த மோகினி ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு ஆறு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிரனுக்கு உரிய ஒரு நாள். சுக்கிரனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. அப்போ இது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்ததாக நாளைய நாள் ஜூன் மாதத்தின் ஆறாம் தேதி. அப்போ இங்கே நமக்கு ஒரு ஆறுங்கிற எண் வந்து கிடைக்குது. அடுத்தது ஜூன் மாதம் அப்படிங்கிறதே ஆறாவது மாதம். அப்போ இங்கேயும் நமக்கு ஒரு ஆறு அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது. அப்போ ஆறு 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 அப்படிங்கிற எண் சேர்க்கை வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இதை வந்து ஒரு கோடியில் ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா தனியாக நமக்கு இந்த ட்ரிபிள் சிக்ஸ் சேர்க்கை வரும். அதுவும் வந்து இந்த வளர்பிறை ஏகாதசியோட, அதுவும் சுக்கிரவார ஏகாதசியோட வரும்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த மாதிரி ஒரு சேர்க்கை நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா, சில விசேஷமான சேர்க்கைகள் திதிகள்லாம் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படிங்கிறது போடுறது வழக்கம் அப்படின்னுட்டு.
இப்போ நாம் இந்த குளியல் முறை பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில தாந்திரீக பொருட்களை சேர்த்து குளிக்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். சுமங்கலி பெண்களுக்கு அது தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் வந்து தரும். அப்படி இருக்கும்போது இது வளர்ப்பிறை ஏகாதசி திதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை. அதனால் குளிக்கும் தண்ணீர் பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. இதில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை வந்து நீங்கள் போடுங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களத்தை தருகின்ற மகாலட்சுமி தாயாருக்கு உரிய மஞ்சள் தூள் தான் நம்ம இந்த தண்ணீரில் வந்து சேர்த்தணும். எப்போதுமே மஞ்சள் கலந்த தண்ணீரில் குளிக்கிறது ஆன்மீக ரீதியாகட்டும் அறிவியல் ரீதியாகட்டும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை வந்து தீர்க்கும். மேலும் இது நம்மளுடைய ஆறாவையும் வந்து சுத்தம் செய்யும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மஞ்சள் தூளை இந்த தண்ணீரில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது எப்பவும் சொல்கிறது தான், சில விசேஷமான நாட்கள்னாவே கல்லுப்பு இல்லாத ஒரு குளியல் பரிகாரமா, அதனால் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த கல்லுப்பையும் வந்து இந்த நாளில் நம்ம கொஞ்சம் தண்ணீரில் வந்து சேர்த்துக்கணும். இந்த மாதிரி தன் குளியல் முறையை ஆண்களும் எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் கூட தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இதன் மூலமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டி எல்லாமே வந்து நீங்கும். அதனால் கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அதன் பிறகு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலை பயன்படுத்தி, அதாவது ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இது மகாவிஷ்ணுவிற்கு உரிய அதிகப்படியான பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிம்பலுங்க. இதை வந்து நம்ம வசுதா சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சிம்பலை ஏகாதசி நாளில் பயன்படுத்தும் போது நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நம்மளுடைய சேனலில் ஏகாதசி நாள் அன்னைக்கு எப்படியாவது ஒரு வகையில் இந்த சிம்பல் குறித்து பரிகாரங்கள் வந்து போடுறத ரெண்டரை ஆண்டுகளாகவே வழக்கமாக வச்சுட்டு வரேன். அதன்படி பார்க்கும்போது இந்த சிம்பலை தான் நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து வரைய போகிறோம். அதாவது தண்ணீரினுடைய மேற்பரப்பில் தண்ணிக்குள்ளே கையை விட்டு நீங்கள் அப்படியே வந்து இந்த சிம்பலை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது ஆல்ரெடி குளித்து முடிச்சதுக்கப்புறம் தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இரவுக்குள்ளே இது போல் தண்ணீர் ரெடி பண்ணி குளிப்பதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா குளிங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். மேலும் இது பாவங்கள் போக்கக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறதுனால நம்மளுடைய கஷ்டங்களும் பாவங்களும் கூட நீங்கும். சரி, இப்படி பண்ணி முடிச்ச உடனே அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு குறிப்பிட்ட சிம்பலை வந்துட்டு நம்மளுடைய கையில் வந்து வரைஞ்சிக்குவோம். அது வந்து உங்களுக்கே தெரியும். அது என்ன சிம்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதான் நம்ம இந்த தண்ணீரில் வரைஞ்சு பாருங்கள், இதே வசுதா சிம்பலை தான் நாம் வந்து கையில் வரைஞ்சிக்கணும். வரையறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரூல்ஸ் இருக்குது. இந்த சிம்பிளை வரையறதுக்கு நமக்கு பச்சை நிறம் அல்லது சிவப்பு நிறம், இந்த ரெண்டு நிறத்தில் ஏதாவது ஒரு பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ வந்து தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து தேவைப்படுது. அது வந்து மஞ்சள் தூளாக இருக்கலாம், சந்தனமாக இருக்கலாம், இல்லை பட்டை பொடி வீட்டில் வச்சுருந்திங்கன்னா அது வச்சுருக்கலாம், அல்லது பர்ஃப்யூமு, நெய் இருந்துச்சுன்னா நெய், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசனை மிகுந்த பொருளை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் விரதம் இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வச்சு பெருமாளிடமும் மகாலட்சுமி தாயாரிடமும் வேண்டிக்கிட்டு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஜஸ்ட்டு இந்த குளியல் முறையை பயன்படுத்துங்க. கையில் எழுதக்கூடிய இந்த சிம்பலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் வந்து விளக்கேற்றி வைக்க வேண்டாம். இப்போ கைகளை நல்லா தேய்ச்சி அதன் மூலமாக வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்களையும் அப்ளை பண்ணிவிட்டு நான் சொன்ன அந்த வாசனை மிகுந்த பொருளை உங்களுடைய இடது உள்ளங்கையில் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த சுக்கரமேட்டு பகுதியில் தான் நம்ம அந்த முன்னாடி சொன்ன அந்த வசுதா சிம்பல் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ஈஸி. ஸ்வஸ்திக் சிம்பல் போட்டு அதுக்குள்ளே வந்து நாலு சக்கரம் வந்து போடுவோம். இது எதுக்காகனா சக்கர வேகத்தில் பணம் வந்து நம்மளை தேடி வரும். மேலும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து நீங்கும். நான்கு திசைகள்லேருந்தும் பணவரவு வந்து அதிகரிக்கும். அதுக்காக தான் இந்த சிம்பல் வந்து போடுறோம். பார்க்கறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். போட்டு பழகிட்டீங்க அப்படின்னா நீங்களே வந்து இதை பார்க்காமையே கூட போடலாம். இப்போ இதை வந்து இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரையும் மகாவிஷ்ணுவையும் இந்த நேரத்தில் நீங்கள் மனதுக்குள்ளாரையாவது வேண்டிக்கலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கலாம். உங்கள் கணவர் விருப்பப்பட்டார் அப்படிங்கும்போது அவருடைய இடது கையிலையும் சின்ன அளவுலையாவது இந்த சிம்பலை நீங்கள் வரைஞ்சி வைக்கிறது சிறப்பு. இந்த சிம்பல் வந்து எப்போதுமே நம்ம கையில் இருக்கிறது நல்லது. எப்பவும் வரையலைன்னா கூட இது போல் சக்தி வாய்ந்த நாள் நான் சொல்கிறேன் பாருங்கள், அந்த நாள்லையாவது இந்த சிம்பலை உங்கள் கையில் வரைஞ்சிக்கோங்க. மேலும் இது இன்றைய நாள் முழுக்க உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிடுச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை இதை நீங்கள் வரைஞ்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. சாதாரணமாக செய்யக்கூடிய இந்த விஷயத்துக்கே உங்களுக்கு அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். விளையாட்டாக செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.